எதுக்குடா பிறக்கணும் நீ? ஐயோ பிறந்த உடனே பாவி தெய்வம் எவனை அனுப்பிட்டா நீ? ஐயோ நீ இருந்தா நாடு அழிந்து விடும் என்று உன்னை கொல்ல போறாரு. உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன் ராஜா? நான் பிறந்த நேரமா, என் தாய் வயிற்றில் உதித்த நேரமா, அந்த பாவி வயிற்றில் அவதரித்த நேரமா எனக்கு இருந்து இல்லாமல் போய்விட்டாயே. நான் எதுக்கு நான் இப்படிப்பட்ட கொடுமை அனுபவிக்கணும் ராஜா? ராஜா அம்மா, பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, என்னை எதுக்குமா பெற்றெடுத்த?
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து கொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. கண்ணே
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா.
உன்னை எப்படி கொல்ல போறாரோ, உயிர் எப்படி போக போதோ, உன்னை யாருடா காப்பாத்துவாங்க?
ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து முட்டி வளர்த்தே அம்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா.
எறும்பு அண்டாமே துசு தும்பு சேராமே, எறும்பு அண்டாமே துசு தும்பு சேராமே, தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
உண்டு.
ராஜா உன்னை எந்த திசை கொண்டு போறாரோ, உயிர் எப்படி போக போதோ?
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள்காட்டி விரல புடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அன்னாட குழ குடிச்சு நெல்லிச்சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்றாட குழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து, சிறுவாடு சேர்த்து வச்சு சில கண்ணு வாங்கி கொடுத்து, கொஞ்ச நேரம் காணாத நாங்க பதறி நிற்பேன்.
ஏ அம்மா
கொஞ்ச நேரம் காணாத நாங்க பதறி நிற்பேன். கட்டல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏ புள்ள கலெக்டர்னு எந்த ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாய சும்மா. உன்னை பட வார்த்தை
வார்த்தையில அம்மா
கால
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா பின்ட்டு ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான ஒருத்தரே கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகார பணிக்கு அடிமட வாக்கப்பட்ட கோபுரமனுசர கொடுமையும் தாங்கிக்கிட்ட.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான ஒருத்தரே கொடுமைய தாங்கிக்கிட்டு, அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்டு, அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கு தாங்கிக்கிட்டு, பட்ட துன்பம் போதும் நான் பாதியிலே உசுர விட்டேன்.
ஏ அம்மா
பட்ட துன்ப பாதம் நான் பாதியிலே உசுர விட்டேன். பட்டு தொட்டில் கட்டிட உனக்கு பச்சை மூஞ்சி வச்சு விட்டேன். பள்ளிக்கூடத்தில் சுமந்த என்ன குணமடக்க வச்சு புட்டேன். ஆறாறு சொன்ன வாங்கி அரிசி போட வச்சு புட்டேன். பாலூட்டி என்ன வளர்த்த
அம்மா உனக்கு
பாலூத்த வந்திருக்கு பாவி மக சும்மா.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
பால் பாவி மக.
ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம், பிறருக்கு தர வேண்டிய உள்ளத்தை பெற வேண்டும். அவ்வளவு பெருமதிப்பிற்குரிய இதே நன்னகத்தை வாழ்ந்து வரக்கூடிய அருமை சகோதரர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இதோ மலவையாவை சேர்ந்த எம் கே வெங்கடேசனுக்காக ரூபாய் நூத்தி ஐம்பதினை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்த அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாக, கம்பெனி சார்பாக நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். சரி, எப்படியோ என் குழந்தையை எடுத்து சென்றார் கொள்வதற்கு. ஆனால் என் குழந்தை உயிர் போன பிறகு நான் வாழவே கூடாது. என் உயிரை கொடுத்தால் அந்த குழந்தை உயிரை காப்பாற்றி ஆகணும். வரண்டா ராஜா, உன் பின்தொடர்ந்து வரேன், உன்னை காப்பாற்றே திருவண்டா, தேடி வரண்டா, உன்னை கட்டே வரண்டா.